Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பது குறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி திடீரென உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. 7 கட்டங்களாக நடந்த லோக்சபா தேர்தலுடன் இடைத்தேர்தல் நடத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்தது. இந்த நிலையில் அதுபோல் நடத்தப்படவில்லை. தற்போது இன்றைய தினம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. நாடு முழுவதும் 13 சட்டசபை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. அதனுடன் சேர்த்து விக்கிரவாண்டி தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தற்போது முதலே தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. இந்த நிலையில் ஜூன் 14ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கி ஜூன் 21ஆம் தேதி முடிவடைகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு தனி வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அப்போது அவரிடம் விடுதலை சிறுத்தைகள் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில அந்தஸ்து கிடைத்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்போது அதற்கு பதிலளித்த அவர், இந்த இரு கட்சிகளுக்கும் எந்த மாதிரியான சின்னத்தை வழங்க வேண்டும் என்பதை தலைமை தேர்தல் ஆணையமே முடிவு செய்யும் என்று தெரிவித்திருந்தார். தமிழகம் மற்றும் புதுவையில் முடிந்த லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி படுதோல்வி அடைந்தது. தமிழகம் புதுவையில் 39 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. வழக்கமாக கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டது. மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருந்தது. 10 தொகுதிகளில் 40,000 வாக்குகளையும், 6 தொகுதிகளில் 50,000 வாக்குகளையும், 12 தொகுதிகளில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சி 7 இடங்களில் 3வது இடத்தை பெற்றுள்ளது. நெல்லை தொகுதி, விளவங்கோடு சட்டசபை தொகுதி, கன்னியாகுமரி, ஈரோடு, நாகை, திருச்சி, புதுவை உள்ளிட்ட தொகுதிகளில் அதிமுகவை நாம் தமிழர் பின்னுக்கு தள்ளியது. இந்த நிலையில் தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி 8.9% வாக்குகளை பெற்றுள்ளது. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற 8% வாக்குகள் தேவை. அந்த வகையில் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெறும் என தெரிய வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் 6.58% வாக்குகளை நாம் தமிழர் பெற்றிருந்தது. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த முறை மாநில அந்தஸ்து வழங்கப்படுகிறது. சிதம்பரத்தில் போட்டியிட்ட திருமாவளவன், விழுப்புரத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்ற நிலையில் தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை விசிக பெறவுள்ளது. ஒவ்வொரு 25 தொகுதிக்கும் ஒரு தொகுதியில் வெல்ல வேண்டும் அல்லது மாநிலத்தில் பதிவாகும் ஓட்டுகளில் 8% வாக்குகளை பெற வேண்டும். அந்த வகையில் இரு தொகுதிகளில் வென்றதால் விசிகவிற்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.